இது ஒன்றும் தெரியல. வரேன்.
சேலம் தான் வந்துச்சு. அந்த சேலம் போட்டுருக்காங்க. கலர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற முருகன் கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து எல்லாருமே வந்து காவடி எடுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா எல்லாம் ஆற்றுக்கு போயிருக்காங்க. பூஜை பார்த்திங்கன்னா 1 மணி 2 மணி ஆகும்னு சொல்லியிருக்காங்க மதியம். நம்ம பார்த்திங்கன்னா பகல் வந்து ஒரு 10 மணி 10:30 மணிக்கு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு போயிருக்காங்க. நானும் கோயிலில் வந்து இப்போ கூட்டம் இல்லாமல் தான் இருக்குது. சரி, நம்ம வந்து வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கிறதுக்காக வந்து நம்ம சாமி கும்பிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோங்க. இங்கே கோயில் சுற்றியே பார்த்திங்கன்னா நான் இருக்க இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் இருக்கிற இடம் மாதிரியே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ இயற்கையாக இருக்குங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பாக்கு மரம், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இப்படி தாங்க இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப இயற்கையாக இருந்துச்சுங்க. படிக்கட்டு தாங்க கொஞ்சம் ஏறுறது கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஏற ஏற பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. ஏறியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம இறங்கிட்டு இருக்கோங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆறு இருக்குதுங்க. அந்த ஆற்றுலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்தவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு தாங்க போயிருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அலங்காரம் அங்கே பண்ணி எல்லா காவடிலாம் எடுக்கிறவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்கு வருவாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா அன்னதானமும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே முன்னாடியே பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயில், ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலையும் பார்த்திங்கன்னா இங்கேயே கோயிலே இருக்குங்க. நாம் இங்கே முருகன் கோயிலுக்கு வந்தோம்னா இங்கே சிவன் இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காங்க. இங்கே ஒரே இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே இருக்காங்க. நம்ம வந்து எல்லாத்தையுமே இங்கே கும்பிட்டுக்கலாம். நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து எல்லா சாமியையும் கும்பிட்டு திருப்தியாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம வந்து அம்மனையும் கும்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. பங்குனி உத்திரத்துக்கு நம்ம முருகனையும் கும்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம ஃப்ரீயாக நம்மெல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. நிறைய பார்த்திங்கன்னா அலங்காரம்லாம் நிறையா செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அனுமார் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய்ங்க.